நம் சமுதாயத்தில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடந்து வருகின்றது. அதில் பெரும்பாலும் வழக்கு பதிவு செய்யப்படுவதில்லை. ஒருவேளை வழக்கு பதிவு செய்திருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதியானது தகுந்த முறையில் கிடைப்பதும் இல்லை. அதிலும் வாக்குமூலங்கள் கசியப்படுகின்றன. இதற்கு உதாரணமாக சில சம்பவங்கள் இருக்கின்றன. குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம், தர்மபுரி NCC விவகாரம், தற்போது இந்த பட்டியலில் மேலும் ஒரு விவகாரம் இணைந்திருக்கிறது. அந்த விவகாரம் என்னவென்றால், சென்னை அண்ணா நகரை சேர்ந்த 10 வயது சிறுமியை பக்கத்து வீட்டில் வசிக்கும் வாலிபர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக அச்சிறுமியினுடைய பெற்றோர் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றனர். அவ்வப்போது அவர்களை ஆய்வாளர் தாக்கியதாகவும் வாலிபரின் பெயரை புகாரிலிருந்து நீக்க வற்புறுத்தியதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமி அவரது பெற்றோர் பேசிய வீடியோ வெளியானது. இந்த சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாகவே முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இதற்கு பின் வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்தும் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை அறிக்கையை வாரந்தோறும் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் சுப்பிரமணியன், அருண்முருகன் அடங்கிய அமர்வு முன் கடந்த மார்ச் 10ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அவ்வப்போது கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் ஆஜராகி சிறப்பு விசாரணை குழுவின் அறிக்கையை தாக்கல் செய்தார். அறிக்கையை பார்த்த நீதிபதிகள் இந்த சம்பவத்தில் நடந்த அனைத்து நிகழ்வுகளுமே பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான நபரை தப்பிக்க வைக்கும் நோக்கத்தில் நடந்திருப்பதாக தெரிய வருகிறது என்று கூறினார்கள். அதற்கு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் பதில் அளித்தது என்னவென்றால், வழக்கில் தொடர்புடைய உண்மையான நபரை நிரபராதி என காட்டவே விசாரணை அதிகாரி பாதிக்கப்பட்ட நபரை மிரட்டி வாக்குமூலம் பெற்றுள்ளார். வழக்கில் தொடர்புடைய நபர் மீதான குற்றச்சாட்டை திசை திருப்பும் நடவடிக்கையாக ஆடியோ வீடியோவை விசாரணை அதிகாரி கசியவிட்டுள்ளார். இது சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்த பிரதான வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை துவங்கியுள்ளது. ஆடியோ கசிந்த விவகாரத்தில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யவும் இழப்பீடு வழங்குவது தொடர்பாகவும் அரசின் கருத்தை பெற்று தெரிவிக்கவும் அவகாசம் வேண்டும் என்றவாறு கூறியிருக்கிறார். இதை கேட்ட நீதிபதிகள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், விசாரணை அதிகாரி எவ்வாறு போக்சோ வழக்கில் பாதிக்கப்பட்ட நபரின் ஆடியோவை வெளியிட முடியும்? பாலியல் வழக்கின் விசாரணை அதிகாரி பாதிக்கப்பட்ட சிறுமியின் ஆடியோவை வழக்கு விசாரணையில் தொடர்பில்லாத நபர்களுக்கு கசியவிட்டது மிகவும் மோசமான நிகழ்வு.
போக்சோ சட்டத்தின் கீழ் இது மிகப்பெரிய குற்றமாகும். பாதிக்கப்பட்ட நபரின் ஆடியோவை பெற்றவர்களும் இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதை பரப்பியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றவாறு அவர்கள் கூறினார்கள். மேலும் ஆடியோ கசிவு வழக்கில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யவும், பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு எவ்வளவு என்பது குறித்து அரசின் கருத்தை அறிந்து தெரிவிக்கவும் அவகாசம் வழங்கி வழக்கு விசாரணையை வருகின்ற 17ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டனர். ஏற்கனவே குறிப்பிட்ட அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம், தர்மபுரி NCC விவகாரம், தற்போது இந்த சென்னை அண்ணா நகர் விவகாரம், இவற்றையெல்லாம் கண்முன் நிறுத்தி பார்க்கும் பொழுது சில கேள்விகள் எழுகிறது. அதாவது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெண்களுக்கு நிகழ்கின்ற பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பாக சில சட்ட திருத்தங்களை அறிமுகப்படுத்தினார். உண்மையிலேயே இந்த சட்ட திருத்தங்கள் இது போன்ற பாலியல் வன்கொடுமைகளை தடுக்கின்றதா, குற்றவாளியை தண்டிக்கிறதா, அல்லது வாக்குமூலங்கள் கசியாமல் அவற்றை பாதுகாக்க உதவுகிறதா? மேலும் இது தொடர்பான மக்களாகிய உங்களுடைய கருத்தை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள நியூஸ் போக்கஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நன்றி.